Hi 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 friends, இன்றைக்கு வந்து மதுவுக்கும் எனக்கும் பெரிய சண்டை இருக்குது. இப்போ காலமாக வந்து பெல் அடித்தாங்க. என்னடான்னு வந்து பார்த்தா இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு பார்சல் வந்துருக்குது. எனக்கு தெரியாமல் இப்போ காசு செலவழிச்சிருக்கிறான்றதை ஒருக்கா பார்ப்போம். இது பெரிய சண்டையாக இருக்க போது நானும் மதுவுக்கு நல்ல ஒரு பேச்சு கொடுத்தா தான் மது பேசாமல் இருக்கும் போல இருக்குது. வாங்க நாங்கள் உள்ளுக்கு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை. இப்படித்தான் வீட்டில் இருக்க எல்லா பெண்களும் புருஷனுக்கு தெரியாமல் கொமான் பண்ணின போல நடக்குது. ஏதோ இன்றைக்கு எனக்கு லீவுன்றபடியாக நான் வீட்டில் நின்றுட்டேன். அதனால் சிங்கம் மாட்டுப்பட்டுட்டுது. பார்ப்போம் சிங்கம் என்ன செய்கிறா, எவ்வளவு முடிச்சிருக்கிறான்றதை பார்ப்போம். மது மது என்ன இது? எனக்கு தெரியாமல் என்ன கொமான் பண்ணி வச்சிருக்கிற?
பார்க்கலாம். இது வந்து எனக்கு ஃப்ரீ கிஃப்ட். நான் கொமாண்ட் பண்ணேன்
ஃப்ரீ கிஃப்டா? பொய் சொல்லாத, எவ்வளோ காசு முடிச்சிருக்கிற சொல்லு.
சொல்றேன் வீடியோல உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். இது வந்து ஃப்ரீ கிஃப்ட்.
நோ, நான் நம்ப மாட்டேன்.
இது ஃப்ரீ கிஃப்ட்.
அப்போ அது
இது ஃப்ரீ கிஃப்ட். வாங்க சொல்றேன், வீடியோல சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே. மது, இதுதான் நடக்குது போல நடக்குதா? நான் இல்லா நேரம் பார்சலில் குமான் பண்ணி போட்டு நான் வரக்கிடையில் அந்த பார்சலில் எடுத்து நீங்கள் வச்சுட்டு நைஸாக அப்படியே நல்ல பிள்ளைக்கு நடிக்கிறது போல நடக்க.
இந்த பார்சல்லாம் அவ்வளோ பெரிய காசுக்கு நான் கொமாண்ட் பண்றேன்.
அப்படியெல்லாம் இல்லை, இப்படித்தான் என் சொத்து இப்படித்தான் போகுது, என் உழைப்பு.
என்ன இந்த பார்சல் கொமாண்ட் பண்ணி உங்களோட சொத்து அழிதா சொத்து போகுது.
பின்ன எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு பார்சல், எனக்கு தெரியாம நீ எத்தனை பார்சலோ
அப்படி கொமாண்ட் பண்ணாலும் அவ்வளோ பெருசா கொமாண்ட் பண்றது எல்லாமே சீப் அப்பா, சீப்.
அப்போ குமான் பண்ணுற நீங்கள்.
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் உங்களோட வீட்டிலே நடக்கும். கவனம், உங்களோட மனைவி மேலே கவனமாக இருங்கோ, உங்களோட பேங்க் ஆட்டை கொண்டு தெரியுங்கோ. ஏதோ இன்றைக்கு எனக்கு லீவுன்றபடியாக நான் நிற்க வந்து பெல் அடித்தபடியாக மாட்டுப்பட்டுட்டா சிங்கம். இல்லைன்னா இதுவும் எனக்கு தெரியாத நடந்திருக்கும்.
சரி, நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் இது வீடியோ எடுக்க போறேன்னு முதல்ல பிளான் பண்ணினா கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்னென்ன கொமாண்ட் பண்ணேன்.
ஓகே ஓகே, பார்ப்போம் பார்ப்போம்.
இது வந்து ஃப்ரீ கிஃப்ட்.
ஆ பார்ப்போம்.
ஃப்ரீ.
பாசல் உடைக்க கிடையில அந்த ஜிபி முத்து சொல்லுவார், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது உடைச்சு பார்ப்போம் அப்படி சொல்லி தொடங்குங்க பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ ஒரு பார்சல் வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Temuல இருந்து ஃப்ரீ கிஃப்ட் ஃப்ரீ கிஃப்ட்னு சொல்லி கோட் கொடுத்து ஃப்ரீ கிஃப்ட் ஆர்டர் பண்ண சொல்லுவாங்களே, அதுதான். அது உண்மை ஒன்று சொல்லி பார்க்கறதுக்கு தான் நான் ஆர்டர் பண்ணினேன், வந்திருக்குது. ஆனால் இதுக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்லி வீடியோ கடைசியில சொல்றேன். முதல்ல வந்து நான் என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட் ஆர்டர் பண்ணினான்னு எல்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு சொல்லி பார்ப்போம்.
டான் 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 டேங் டேங். என்ன இருக்குது, என்ன இருக்குது, என்ன இருக்குது? கொப்பி ரைட்டுக்காண்டி நாங்களே சவுண்டை போட்டுட்டோம்.
இது வந்து பெரிய பாக்ஸில் இருக்கு. என்னென்ன ஆர்டர் பண்ணான்னு நானே மறந்து போனேன். என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட் செலக்ட் பண்ணினான்னு. இது வந்து ஸ்மார்ட் ட்ராஷ் can, அதாவது இந்த குப்பைகள் போடுறதுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணினான். பாப்போம், பெருசாக இருந்துச்சு. இது என்ன? இல்லை, இது சின்ன நான் போயிடுச்சு. பட் ஓகே, ஃப்ரீ கிஃப்ட் தானே, பரவாயில்ல.
அதைத்தான் ஒன்லைனை நம்பி ஏமாறக்கூடாதுன்றது. ஒன்லைனில் பெருசாக இருக்குது, ஆனால் இங்கே வந்து பார்த்தா புசுக்கன்று இருக்குது.
சென்டிமீட்டர் பார்த்தேன்னா நான் சின்னந்தான், ஆனால் ஃப்ரீ தானே உங்களுக்கு, பரவாயில்ல.
என்ன படித்த புள்ளி என்று பார்த்தா என்ன?
நான் ஒன்றும் படிக்கல. ஓகே, பரவாயில்ல, ஃப்ரீயாக தரது பரவாயில்ல தானே.
அது பொம்பளைகளோட வழக்கமே இதுதான். தாங்கள் எது எடுத்தாலும் அது ஓகே பரவாயில்லை. இதே நாங்கள் எடுத்திருந்தோம்டா சரி நாங்கள் ஏமாந்துட்டோம் அது இதுன்னு போயிருப்பின.
இங்கே பாருங்க, இது வந்து என்னமோ எலக்ட்ரிக், பட் என்னன்னு தெரியும்
இது எலக்ட்ரிக் என்ன கரண்ட் கொழுவணுமோ?
இல்லை. இங்கே பாருங்க, வந்து தெரியவே
அதான் கரண்ட் கொழுவணுமா? ஒன்றும் இல்லைம்மா, அது சும்மா.
பேட்டரியில தான் இது ஃபங்க்ஷன் பண்ணும். ஆன் பண்ணினன்றது ஓகே. அவ்வளவு குட்டியா இல்லை, ஓகே. நாங்கள் பெட்ரூமில் கிச்சனில் அவ்வளவு திங்ஸ் போடலாம், அது வச்சுக்கலாம்.
Okay okay next.
அடுத்தது பார்க்குறோம். மைக் ஆர்டர் பண்ணினான், ஆல்ரெடி இருக்குது. ஃப்ரீ கிஃப்ட் தானேன்ட்டு இதை செலக்ட் பண்ணினான். வேலை செய்தான்னு பார்த்தேன், வேலை செய்யுது. சார்ஜ் போட வேணும். ஓகே, நைஸ், நல்லா தான் இருக்குது. பாப்போம் இது எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ தூரம் பாவிக்குதுன்னு தெரியல. ஃப்ரீ கிஃப்ட் தானே, பாப்போம் வேலை செய்தோம். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் சொல்கிறேன் இது எப்படி வேலை செய்தா என்னன்னு சொல்லி. பார்க்க போகிறது இது வந்து ஒரு ரூம் இதில் இருக்கிற ஈரத்தன்மை இருக்குமா. இதுக்கு வந்து சார்ஜ் போட்டுட்டு இதை ஆன் பண்ணி விட வேணும். ஆன் பண்ணி விட்டால் இது வந்து ஒரு புகை மாதிரி போயிட்டு இருக்கும். அது வந்து உங்களோட ரூமில் இருக்கிற இதுகளெல்லாம் இழுக்கும், ஸ்மெல் இதுகளெல்லாம்.
நம்பாருங்க நம்பாருங்க, ஏதோ சிங்கம் மாட்டுப்பட்டது வேற மாட்டு வேற வந்துட்டு சும்மா சொல்லுது.
இதுல எல்லாம் சார்ஜர் பின்னுகள் எடுத்த நான் வேறு வேறு இருக்கு அடிக்கிறதுக்கு. எட்டு பின் வந்து இருக்குது. இந்த கிஃப்ட் வந்து ஒரு பிளேட் ஒன்று ஆர்டர் பண்ணிருக்கிறேன். இது வந்து சின்னாக்களுக்கு அவங்களோட ஃபீடிங் சேர்ல வச்சுட்டு சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஒட்டுப்படு வருது, க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி ஆர்டர் பண்ணினேன்.
இதெல்லாம் ஒரு ஈரோக்கு வாங்கக்கூடிய சாமான்.
இதுகளை தூக்கி குமாங்க.
அவங்க என்னென்ன கொடுத்துருக்கோ அதை தான் நாங்கள் சூஸ் பண்ண முடியும். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே. இதுக்காண்டி என்ன அது குமாங்க? அது என்ன காசு?
அது சொல்றேன் உங்களுக்கு, பொறுங்க, வெயிட். வந்து Temuல இருந்து ஃப்ரீயா வந்த மைக் போட்டுட்டேன், வேலை செய்யுது. சார்ஜ் இன்னும் போட இல்லை. ஆனால் என்னோட பழைய மைக் வந்து சார்ஜ் கொஞ்சம் இறங்கிட்டு இதை போட்டேன் நான். ஓகே, வேலை செய்யுது, குட். இப்போ வந்து அடுத்த
இப்ப வந்து இதை எடுத்தா இது ஃப்ரீன்ற அந்த மூமெண்ட்.
ஓ, இப்போ வந்து ஒரு பெரிய கிஃப்ட் இல்லை. இது என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ நான் முதல்ல காட்டின எல்லா கிஃப்டையும் வரணும்னு சொல்லி சொன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு சொன்னான் தானே, அதுதான் இது.
அதாவது 50 ரூபா வாடு 80 ரூபா வைக்கிறது கதை தான் இது. 1 ரூபா சாமான் அனுப்பி போட்டு இவாட்டு நிறைய காசை வாங்கி இருக்கிறாங்க.
இப்ப பாப்பா நான் என்னென்ன ஆர்டர் பண்ணினேன் என்று சொல்லி பாப்போம் வாங்கோ. எனக்கு வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸில் மிஸ்ட்ரி கிஃப்ட்னு சொல்லி மொத்தமாக 6 வந்தது. அதில் 5 தான் வந்து அதுக்குள்ள அந்த பாக்ஸோட வந்தது. ஒன்று வந்து இதோட வந்திருக்குது. அதுதானோ இது தெரியல. அது வந்து நான் ஒரு பொல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்று வந்து கிஃப்ட். இது வந்து கிஃப்ட் இல்லை, இது நான் ஆர்டர் பண்ணினது. இது வந்து வா, நல்லா இருக்கு. ஏதாவது நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். கண்ணாடி ஜார் நல்லா இருக்குது.
மார்க்கெட்ல 100 ரூபா வாங்கலாம்.
சரி, அப்படி இல்லை. அப்புறம் வந்து இது கட்டிங் போர்டு ஒன்று எடுத்தேன் நான்.
தகரத்தை வெட்டி இருக்கலாம், தகரத்தை வெட்டி வச்சு வெட்டி இருக்கலாம்.
நல்ல குவாலிட்டியா இருக்குது. இங்க பாருங்க எவ்வளவு பாரமா இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே நல்ல குவாலிட்டியா இருக்குது, நல்லா இருக்குது கட்டிங் போர்டு. ஏன்னா மரத்துல வென்ற பிளாஸ்டிக்ல வென்றதெல்லாம் சரியில்லை. நல்லா இருக்குது இந்த கட்டிங் போர்டு, நல்ல குவாலிட்டியா இருக்கு, நல்ல பாரமா. இது கிஃப்ட் இல்லை. ஒரு பெட் கவர் ஒன்று ஆர்டர் பண்ணினான். பெட் கவர்.
அது
அடுத்தது வந்து இதுவும் வந்து பெட்டுக்கு தான் ஆர்டர் பண்ணினான். பெட் கவருக்குள்ள போடுறது. அதாவது நீங்க சின்ன பிள்ளைகள் வச்சிருந்தா அவங்க ஏதாவது பெட்டில் ஊத்திட்டாங்க அப்படின்னாலும் பெட்டில் வந்து தண்ணி அது பிடிக்காது. அதுக்காக பெட் கவருக்குள்ள போடுறது கொண்டு ஆர்டர் பண்ணினான். நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியா இருக்குது. வா, நீங்க பாருங்க,
இதுதான் வாங்கினது கொஞ்சம்.
நல்லா இருக்குது. இது ஒரு பொல். இது வந்து என்னோட ஃப்ரீ கிஃப்டோட வர வேண்டியது. இது வந்து என்னோட ஃப்ரீ கிஃப்ட். ஸோ அதை இதோட வச்சு கொள்ளுவோம். அது இந்த பேக்கிங்கோட வந்துட்டுது. அடுத்தது வந்து ஒரு மரத்துல செய்த ஒரு ஜார் உண்டு. குட்டியா ஒரு கரண்டி கொடுத்துருக்காங்க. உப்பு அந்த மாதிரி போட்டு வைக்கலாம். ஓலா, அப்புறம் வந்து இது கார்டனுகள், அப்புறம் எங்கேயாவது நாங்கள் போயிருக்க யூஸ் பண்ணிக்கலாம், பிக்னிக் அந்த மாதிரி போயிருக்கல. இது ஒரு டேபிள், இதுவும் வந்து வூடில் செய்தது, அதாவது மரத்தில் செஞ்சது. Adjustment table. Okay, இந்த மாதிரி இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணி சொல்லி சொன்னால் டெமுவில் வந்து முதல்ல 5 ஃப்ரீ கிஃப்ட்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து 1 எக்ஸ்ட்ராவா மிஸ்ட்ரி கிஃப்ட்னு சொல்லி 6 கிஃப்ட் கொடுத்துட்டு கிஃப்ட் எல்லாம் சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க எங்களோட கிஃப்ட்டுன்ற இதை பார்த்துட்டு எவ்வளவு இந்த மாதிரின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை பார்த்து அவங்க ஒரு அமௌண்ட் டிசைட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து 50 யூரோக்கு பர்ச்சேஸ் பண்ணினா தான் அந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்புவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் 50 யூரோக்கு என்னென்ன எடுத்துறான்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் டேபிள், இது பிக்னிக் போய்க்கல அந்த மாதிரி கொண்டு போகலாம், அது ஒன்று. அப்புறம் வந்து இது வந்து பெட்டு கவரை போட முதல் பெட்டுக்கு விரிக்கிறது, உங்களோட பிள்ளைகள் ஏதாவது ஊத்துப்பட்டா பெட்டில் அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு அது ஒன்று. அப்புறம் வந்து பெட் கவரோட பண்ணினேன். அப்புறம் வந்து இது வந்து உப்பு அந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு மரத்துல செய்த ஒரு ஜார் ஒன்று, வந்து ஒரு கட்டிங் போட் உண்டு. அப்புறம் வந்து ஒரு கண்ணாடி ஜார்.
கண்ணாடி ஜார் 1 யூரோ.
ஓகே, தான் வந்து நான் 50 யூரோக்கு ஆர்டர் பண்ணது. ஆர்டர் பண்ணதுக்கு எனக்கு அவங்க கொடுத்த கிஃப்ட் வந்து ஒரு பொல் இது உண்டு. அப்புறம் வந்து ஒரு பின் உண்டு. அப்புறம் வந்து இரத்தங்களுக்கும் அது உண்டு. அப்புறம் இது வந்து குட்டி ஆட்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரு பிளேட் ஒன்று, மைக் கொண்டு, பின் சார்ஜர் பின்னுகளோடு பண்ணின அந்த பேக்கெட்டை வந்து என்னோட ஃப்ரீ கிஃப்ட். ஸோ இது நான் 50 யூரோ பர்ச்சேஸ் பண்ணாதான் எனக்கு வந்து இவ்வளோ ஃப்ரீ கிஃப்ட்.
ஏமாற்றம். அவ சும்மா ஏதோ தான் ஏமாந்தது தெரியாம இருக்கிற வந்துட்டு சிரிக்கிறார்.
சரி, ஓகே, 50 யூரோ ஃப்ரீயே இல்லைன்னு வச்சுக்கொள்வோம். நாங்கள் 50 யூரோக்கு இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
இல்லையே, 50 யூரோக்கு நட்டம் எவ்வளவு திங்ஸும்
என்ன என்ன இதுவே நல்ல இதுதான். எப்படி என்ன இது மைக் மைக்
ஒன்று ஒன்று தான் அதுல நல்லது ஒன்று. மைக்கு மணி என்னவோ தெரியல, அது ஃபுல்லா தனித்தனியா சார்ஜ் போடுவோம்.
ஓகே, சஃபா எவ்வளோ வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். விரும்பினா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோவை மொத்தத்தில் எல்லாத்தையும் மிதண்டி போட்டார். இவர் இல்லாமல் இருக்கணும்னு நினைச்சேன் நான். தேவையில்லாமல் வந்து இந்த வீடியோவை சொதப்பிட்டார். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் டெமுல ஆர்டர் பண்ணுங்க. Free நோ நோ நோ, ஃப்ரீ கிஃப்ட்ன்றது உண்மைதான்.
order பண்ணாதீங்கோ.
ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணால் தான் நீங்கள் சூஸ் பண்ணுற உங்களோட ஃப்ரீ கிஃப்ட் உங்களோட வீட்டுக்கு வரும். ஸோ நான் வந்து 50 யூரோ, 52 யூரோ, 52 யூரோ பர்ச்சேஸ் பண்ணி இவ்வளோ கிஃப்டையும் பெற்றுக்கொண்டேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வேறு யாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ தேவைப்படுற யாருக்காவது வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். பாய் பாய்.